இலங்கையினுடைய முன்னாள் அமைச்சர் ஒருவர் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதற்கு பின்னணியில நூற்றி முப்பது மில்லியன் ரூபாய் மிகப்பெரிய மோசடி, மிகப்பெரிய குற்றம் ஒன்று அம்பலமாகி இருக்குது. அதே போல இலங்கைக்கு I M F வழங்குவதாக சொல்லப்பட்ட ஐந்தாவது கட்ட கடன் தொகை முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்கள், இந்த தொகை அப்படியே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது. இதற்கு பின்னணியில ஒட்டுமொத்த இலங்கை மக்களுக்கு மிகப்பெரிய அதிருப்திகளை ஏற்படுத்தக்கூடிய மிக முக்கியமான நிபந்தனை ஒன்றும் விதிக்கப்பட்டிருக்குது. அதே போல இலங்கையிலிருந்து பிரித்தானியாவுக்கு செல்லக்கூடிய மாணவர் விசா, வேலை விசாவுக்கு எதிராக பிரித்தானிய அரசாங்கத்தால புதிய இறுக்கமான கட்டுப்பாடுகள் எல்லாமே விதிக்கப்பட்டிருக்குது. இதற்கு பின்னணியில பிரித்தானிய தரப்புல இருந்து பல முக்கியமான குற்றச்சாட்டுகள் எல்லாமே சுமத்தப்பட்டிருக்குதாக. இவையெல்லாம் என்னன்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்கள் பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவடைந்து உடனடியாகவே இலங்கையினுடைய முன்னாள் அமைச்சர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது நேற்றைய தினம் இலங்கையினுடைய முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல அவர்கள் இலங்கையினுடைய லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு வாக்குமூலம் வழங்க வருமாறு அழைக்கப்பட்டவர். இப்படி அங்க வந்து அவர் வாக்குமூலம் வழங்கிட்டு வெளியேற தருவாயில லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் வைத்தே கைது செய்யப்பட்டிருக்கார். இதற்கு பின்னணியில இவர் செய்திருக்கக்கூடிய நூற்றி முப்பது மில்லியன் ரூபாய் மிகப்பெரிய மோசடி ஒன்றும் மன்னிக்கவே முடியாத மிகப்பெரிய குற்றம் ஒன்றும் அம்பலமாகி இருக்குது. என்ன நடந்திருக்குண்டா, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு காலப்பகுதிகள், அதாவது இவர் சுகாதார அமைச்சராக இருந்த காலப்பகுதிகளில் இவர் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு தரமற்ற, அதாவது பாவனைக்கு உதவாது என்று சொல்லப்பட்ட நோய் எதிர்ப்பு தடுப்பூசிகளை இறக்குமதி செஞ்சிருக்கிறார். இந்த விடயங்கள் எல்லாமே தற்செயலாகவோ இல்லை தவறுதலாகவோ நடைபெற்றது கிடையாது. ஏனென்றா இதற்கு பின்னணியில மிகப்பெரிய ஒரு திட்டம் இருந்திருக்குது, பலர் உதவி செஞ்சிருக்கிறார்கள். மிக முக்கியமாக என் எம் ஆர் ஏ என்று சொல்லப்படுகிற தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய பிரதம நிறைவேற்று அதிகாரியாக இருக்கக்கூடிய டாக்டர் விஜித்த குணசேகர, அதே போல இலங்கையினுடைய சுகாதார அமைச்சினுடைய வழங்கல் பணிப்பாளராக இருந்த டாக்டர் கபில விக்ரமநாயக்க, இவர்கள் இருவரும் இணைந்து போலியான பத்திரங்களை தயார் செய்து, அதாவது போலியான அனுமதி கடிதங்களை தயார் செய்து இந்த தரமற்ற நோய் எதிர்ப்பு சக்திகளுக்கான தடுப்பூசிகள் இறக்குமதி செஞ்சிருக்கிறார்கள். இந்த விடயம் கண்டுபிடிக்கப்பட்டது. இதற்கு பிறகு இவர்கள் இருவரையும் கைது செய்து விளக்கமறியலில் வைத்து விசாரிக்க சுகாதார அமைச்சினுடைய செயலாளர், அதாவது இப்ப கைது செய்யப்பட்ட விளக்கமறியல் இருக்கக்கூடிய முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவனுடைய செயலாளர் ஞானக சந்திரகுப்தாவும் கைது செய்யப்படுறார். இவர்கிட்டையும் பலதரப்பட்ட விசாரணைகள் இடம்பெறுது. இதற்கு பிறகு இங்க வெளிவந்திருக்கக்கூடிய பெயர் தான் இலங்கையினுடைய முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல. இதை காரணமாக வச்சுக்கொண்டு கெஹலிய ரம்புக்வெல கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டவர். ஆனா அதற்கு பிறகு வந்திருக்கக்கூடிய ஆட்சி மாற்றங்கள் இவரை வெளியில வர்றதுக்கு வழிவகுத்தது. என்னதான் இருந்தாலும் இப்ப ஜனாதிபதி அனுரகுமாருடைய அரசாங்கம் இவரை மீளவும் அதே குற்றச்சாட்டுல கைது செய்து இப்ப விளக்கமறியலில் வைத்திருக்குது. இவர் மேல எப்படியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட போகுது என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான விடயம் இலங்கை அரசாங்கத்துக்கு I M F தரப்பால் விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிபந்தனை. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இலங்கைக்கு I M F வழங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த கடன் தொகையில இப்ப ஐந்தாவது கட்ட கடன் தொகை வழங்கப்பட போகுது. கிட்டத்தட்ட முன்னூற்றி நாற்பத்தி நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்கள், உண்மையிலேயே மிகப்பெரிய தொகை.
இந்த தொகை இலங்கைக்கு வழங்கணும் என்று சொன்னா இலங்கை அரசாங்கம் I M F சொல்லக்கூடிய, அதாவது I M F ஆல தரப்படுற நிபந்தனைகளுக்கு ஏற்ப இலங்கையில மின்சார அளவு திட்டங்கள், அதாவது மின்சாரத்துக்காக வசூலிக்கப்படுற கட்டணங்களுக்கான உயர்வுகளை மேற்கொள்ளணும் என்று சொல்லி ஒரு கண்டிப்பான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்குது. இது இப்ப நிபந்தனையாக மாற்றம் பெற்றிருக்குது. என்னன்னு சொன்னா ஏற்கனவே இந்த விடயங்கள் ஏப்ரல் மாதத்துல பேசப்பட்டது. ஆனா இலங்கை அரசாங்கம் இந்த தேர்தல்களை காரணமாக வச்சுக்கொண்டு இப்ப இந்த மின்சார உயர்வுகளை நாங்கள் செய்யலாது என்று சொல்லியிருந்தது. அதன் பிரகாரம் இப்ப ஜூனுக்கு வழங்கப்பட போகிற இந்த ஐந்தாவது கடன் தொகையை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும் என்று சொன்னா இந்த கட்டண அதிகரிப்புகள் கட்டாயம் என்று சொல்லி I M F தரப்பால சொல்லப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். இது சார்ந்த பல சலசலப்புகள் ஏற்கனவே ஏற்பட்டிருந்தாலும் கூட இன்றைக்கு தான் இலங்கையினுடைய எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச அவர்கள் நாடாளுமன்றத்தில் வைத்து இதை உறுதிப்படுத்தியிருந்தவர். இதற்கு பின்னணியில பலதரப்பட்ட சிக்கல்கள் இருக்குது. முதலாவது I M F சொல்லக்கூடிய அந்த அளவு திட்டம், அதாவது எவ்வளவு தொகைகளை நாங்கள் அதிகரிக்கணும் என்றது, இது வந்து சதவிகிதங்களாக சொல்லப்படும். அப்படி ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. உண்மைக்குமே ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமாக இந்த தொகைகள் அதிகரிக்கப்பட்டா இது இலங்கை மக்கள் மத்தியில மிகப்பெரிய அதிருப்திகளை ஏற்படுத்தும். இது மிகப்பெரிய குழப்ப நிலைகளுக்கு வழிவகுக்கும். ஏன்னு சொன்னா இந்த துறை சார்ந்து இயங்கக்கூடிய சகல துறைகள்லையுமே அவர்களுடைய கட்டணமும் உயர்த்தப்படும். இதால மிகப்பெரிய சிக்கல்கள் எல்லாமே உருவாக வாய்ப்பு இருக்குது. இதை காரணமாக வச்சுதான் ஜனாதிபதி அனுருடைய அரசாங்கம் ஏப்ரல் மாதம் இந்த மின்சார கட்டணத்தை அதிகரிக்க மாட்டோம் என்று சொல்லி I M F கிட்ட சொல்லியிருந்தது. ஆனா இப்ப நீங்கள் அதிகரித்தால் தான் உங்களுக்கு அந்த முன்னூற்றி நாற்பத்தி நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்று சொல்லி I M F முற்றுப்புள்ளி வச்சிருக்குது. உண்மையிலேயே இறுக்கமான ஒரு கட்டம். இது சார்ந்து ஜனாதிபதி அனுருடைய அரசாங்கம் எப்படி இந்த சூழ்நிலையை சமாளிக்க போகுது, எவ்வளவு இந்த கட்டணங்கள் எல்லாமே அதிகரிக்கப்பட போகுது என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு செய்தி, பிரித்தானிய அரசாங்கம் இலங்கை உட்பட மூன்று நாடுகளுக்கு விதித்திருக்கக்கூடிய இறுக்கமான கட்டுப்பாடுகள். என்ன விடயம் என்று சொன்னா, இந்த பிரித்தானியாவுக்கு பிரான்ஸ்ல இருந்து ஆங்கில கால்வாயை கடந்து நுழையக்கூடிய சட்டவிரோத குடியேறிகளுடைய எண்ணிக்கையும், அதே போல சட்டபூர்வமான வழிகளில் பிரித்தானியாவுக்குள்ள வந்து அங்க வச்சு அகதி தஞ்சம் கோரக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையும் இவர்கள் நினைத்து பார்க்காத அளவுக்கு கணிசமான அளவு அதிகரிச்சிருக்குது. இதால பிரித்தானியாவுக்குள்ள வேலை வாய்ப்பு நெருக்கடி, வீட்டு பற்றாக்குறை நெருக்கடி, வீட்டு வாடகை உயர்வு என்று சொல்லி பலவிதமான புதிய பிரச்சனைகள் எல்லாமே ஏற்பட தொடங்கி இருக்குது. இது மட்டும் இல்லாம பிரித்தானியாவுடைய பிரதான பிரச்சனையாக பிரித்தானிய மக்களுடைய வரிப்பணம் தேவையில்லாம செலவு செய்யப்படுதாம். இதுதான் அவர்கள் வச்சிருக்கக்கூடிய மிக பிரதானமான குற்றச்சாட்டு. எப்படி என்று சொன்னா, இப்படி பிரித்தானியாவுக்குள்ள வந்து அகதித்தஞ்சம் கோரக்கூடிய அனைவருக்குமே செலவிடப்படுறது பிரித்தானியாவில் உழைக்கிற நபர் ஒருவர் செலுத்தக்கூடிய வரி. ஆக தங்களுடைய நாட்டு மக்களுடைய பணம் தேவையில்லாம செலவிடப்படுது என்று சொல்லி இந்த செலவுகளை குறைக்கிறதுக்காக இந்த அகதித்தஞ்சம் கோரக்கூடியவர்களுக்கு எதிராக பிரித்தானிய அரசாங்கம் இறுக்கமான கட்டுப்பாடுகளை கொண்டு வந்திருக்குது. அதுல மூன்று நாடுகளை பட்டியல் படுத்திருக்குது. அதுல இலங்கையும் இருக்குது. இலங்கை உட்பட இலங்கை, பாகிஸ்தான், நைஜீரியா இந்த மூன்று நாடுகள்ல இருந்து தான் பிரித்தானியாவுக்கு மிக அதிகமான அகதித்தஞ்ச கோரிக்கையாளர்கள் வாரார்களாக இவர்களை கட்டுப்படுத்தணும் என்று சொல்லி இந்த மூன்று நாடுகளிலையும் இருந்து வழங்கப்படுகிற மாணவர் விசா, வேலை விசா சார்ந்து இறுக்கமான கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட போகுது. அது மட்டுமல்லாம இவர்கள் பிரித்தானியாவுக்கு வெளியிலையும் சரி பிரித்தானியாவுக்குள்ளேயும் சரி அகதித்தஞ்சம் கோரணும் என்று சொன்னா அதுல இருந்தும் பல புதிய கட்டுப்பாடுகள் தோற்றுவிக்கப்பட போகுது. எப்படி என்று சொன்னா, ஒருவர் பிரித்தானியாவுக்கு மாணவர் விசாவுக்கு விண்ணப்பிக்க போறார் என்று சொன்னா இவர் பிரித்தானியாவுக்கு வந்து அகதித்தஞ்சம் கோர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்கா, இவருடைய பின்புலம் எப்படி இருக்குது, எப்படியான செயற்பாடுகள் ஈடுபட்டிருக்கா, இவருடைய வயது என்ன, படிப்பு என்னன்னு சொல்லி பலவிதமான கண்காணிப்பு நடவடிக்கைகள் இடம்பெற போகுது. அது மட்டுமல்லாம வேலை விசாவுக்கு விண்ணப்பிக்கிறவர்கள் மேலேயும் இதே மாதிரியான கண்காணிப்பு நடவடிக்கைகள் இடம்பெற போகுது. அதே போலதான் இவர்கள் பிரித்தானியாவுக்குள்ள சென்று, அதாவது மாணவர் விசா அனுமதி கிடைத்து பிரித்தானியாவுக்குள்ள சென்று அங்க கொஞ்ச காலம் படிச்சு போட்டு அதற்கு பிறகு அகதி அந்தஸ்துக்கு விண்ணப்பிக்கணும் என்று சொன்னாலும் இதிலையும் பல சட்ட ரீதியான சிக்கல்களுக்கு இவர்கள் முகம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பிரித்தானிய அரசாங்கம் எச்சரித்திருக்குது. அவர் மாணவர் விசாவில் வந்து உடனடியாக நாங்கள் இந்த அகதி அந்தஸ்து கோரிக்கையை வைக்கிறதாக இருந்தாலும் சரி, இல்ல நீண்ட காலத்துக்கு பிறகு வைக்கிறதாக இருந்தாலும் சரி, இதை தடுக்கிறதுக்காக பல புதிய சட்ட வரைவுகள் எல்லாமே ஏற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கு, அதாவது புதிய கட்டுப்பாடுகள் எல்லாமே ஏற்படுத்தப்பட்டு கொண்டிருக்குது என்று சொல்லி பிரித்தானியாவுடைய ஹோம் ஆபீஸ் அறிவிச்சிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். எப்படியான கட்டுப்பாடுகள், எப்படியான சட்டத்திட்டங்கள் வெளியாக போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்னதான் இருந்தாலும் இனிமேல் இலங்கையில இருந்து, பாகிஸ்தான்ல இருந்து, நைஜீரியாவில இருந்து நாங்கள் பிரித்தானியாவுக்கு மாணவர் விசா, வேலை விசாவில் போகணும் என்று சொன்னா இதற்கு எங்களிடத்துல அதிகமான தகமை இருக்கணும். அதாவது எங்களுக்கு இருக்கக்கூடிய ஐஎல்டிஎஸ் ரிசல்ட்ஸ் இவ்வளவு காலமும் ஓவராலா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இருந்தா காணும் என்று சொல்லப்பட்டது. ஆனா இனி இதுல மிகப்பெரிய மாற்றங்கள் வரும் என்று எதிர்பார்க்கலாம். அதாவது ஆஸ்திரேலிய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஏழு தசம் ஐந்து போல பிரித்தானியாவிலையும் இந்த மாற்றங்கள் வரும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அது மட்டுமல்லாம நாங்கள் தெரிவு செய்யக்கூடிய பல்கலைக்கழக கற்கை நெறி, அதாவது பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய எந்த பல்கலைக்கழகத்தில் எப்படிப்பட்ட கற்கை நெறியை தெரிவு செய்கிறோம், அதற்கும் நாங்கள் முன்னர் படித்திருக்கக்கூடிய பாடங்களுக்கும் இடையில் என்ன மாதிரியான சம்பந்தங்கள் இருக்குது என்று சொல்லி அதற்கான தொடர்புகளை உறுதிப்படுத்திக் கொள்ளணும். இது இல்லாட்டிக்கும் எங்களுடைய விசா நிராகரிக்கப்படுறதுக்கு மிக அதிகமான சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதே போல நாங்கள் படித்து முடித்த பிறகு அந்த கற்கை நெறி சார்ந்து நாங்கள் பிரித்தானியாவில் வேலைகளை பெற்றுக் கொள்ளலாமா, அதன் மூலம் பிரித்தானியாவினுடைய பெர்மனன்ட் ரெசிடென்ஸ், அதாவது பிஆருக்கு விண்ணப்பிக்க முடியுமான்றதை ஆராய்ஞ்சு தான் பல்கலைக்கழக கற்கை நெறியை தெரிவு செய்யணும். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயமாக நீங்கள் பிரித்தானியாவுக்கு இனித்தான் விண்ணப்பிக்க போறீங்கன்னு சொன்னா தயவு செய்து உங்களுடைய பல்கலைக்கழக கற்கை நெறியை பூரணமாக உங்களுக்கு பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் எடுத்து தரும் மட்டும் அது உதவி செய்யுமான்றதை அறிஞ்சு அதற்கு பிறகு அதுக்கு விண்ணப்பிங்க. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் மறக்காம கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவேன். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இலங்கை அரசாங்கத்துக்கு ஐஎம்எஃப் விதித்திருக்கக்கூடிய இந்த நிபந்தனை, அதால ஏற்படக்கூடிய குழப்ப நிலைகள் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், இதை எப்படி இலங்கை அரசாங்கம் சமாளிக்கலாம் என்பது சார்ந்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.